வின்டர் சீசன் வந்தாலே ஜாயிண்ட்ல ஸ்டிஃப்னஸ், பெயின், ஸ்வெல்லிங் இதெல்லாம் இருக்கா? அப்ப இது முடக்குவாதத்துக்கான அறிகுறியா இருக்கலாம். வணக்கம், நான் டாக்டர் தங்கம் பொன்னுசாமி, Ayurveda மருத்துவர். முடக்குவாதம் இல்லை சரவாங்கி, இது எந்த ஏஜ் குரூப்புக்கு வேணாலும் இது வரலாம். இது ஒரு ஆட்டோஇம்யூன் டிசார்டர், அதாவது தவறான நோய் எதிர்ப்பு சக்தினால வரக்கூடிய ஒரு தொந்தரவு. இதை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ண முடியாது. ஆனால் Ayurveda ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக பெயின் கில்லரே இல்லாமல் நாம் பெயினை மேனேஜ் பண்ண முடியும். இதோட சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங் ஸ்டிஃப்னஸ், அதாவது காலையில் எந்திரிச்ச உடனே எல்லா ஜாயின்ஸுமே ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். நேராக நேராக அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கும். ஸ்டிஃப்னஸ் மட்டும் இல்லாமல் ஸ்டிஃப்னஸோட பெயினும் ஸ்வெல்லிங்கும் அந்தந்த ஜாயின்ட்ஸ்ல இருக்கும். முடக்குவாதத்தை மேனேஜ் பண்ண ரெண்டு விஷயம் பண்ணணும். ஃபர்ஸ்ட், ஆயுர்வேதிக் சயின்ஸ் படி ஒரு சில உணவுகள் எடுக்கிறதுனால ரத்தத்துல இந்த முடக்குவாத தன்மை அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி உணவு வகைகளை நாம அவாய்ட் பண்ணணும். அதுலேயும் முக்கியமா புளி, தயிர், கொள்ளு, முட்டைக்கோஸ், சிக்கன் இந்த மாதிரி சில உணவுகள் எடுக்கும்போது முடக்குவாத தன்மை கூடும். ரெண்டாவது விஷயம், இந்த முடக்குவாதத்தினால போன்ஸ் எல்லாம் ரொம்ப வீக் ஆயிரும். ஸோ போன் ஹெல்த்தை ரீஸ்டோர் பண்ற மாதிரி கால்சியம், புரோட்டீன் இதெல்லாமே நம்ம டெய்லியும் டயட்ல இன்க்ளூட் பண்ணணும். Ayurveda ல இதை சரி பண்றதுக்கு நிறைய விதமான எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இந்த எக்ஸ்டர்னல் ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பண்ணும்போது கண்டிப்பா பெயினை மேனேஜ் பண்ண முடியும்.